என் பையனை பார்க்குறப்ப நான் அப்பா ஆகிடுவேன். அப்பாங்கிற ஃபீலிங் எனக்கு வந்துடும். பையனை பார்க்கும்போது நான் அப்படி திரும்பி பார்க்குறேன், எங்கள் அப்பாவை நான் பார்க்குறேன். பார்த்தோன்னா என்ன ஆகிடுவேன்? என்ன அறியாமலே என்ன ஆகிடுவேன்? நான் பையன் ஆகிடுவேன். எனக்கு என்ன அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவத்துக்கு தகுந்த அனுபவிப்புனா உள்ள மாறிக்கிட்டே இருக்கேன். இது கரெக்டுங்களா? புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம கேம்புக்கு வந்த நண்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு சக நண்பனாக மாறிட்டேன். நான் வந்து என் ஆஃபீஸ் போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஆஃபீஸ் போனோடனே என்னுடைய ஸ்டாஃப்லாம் பார்க்கும்போது நான் ஒரு எம்டி ஆகிட்டேன்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நான் யார்? இப்படி ஒரு கேள்வி யாருக்காவது ஆன்மீகத்தில் உங்களுக்கு இருக்கா? இந்த நான் யார் அப்படிங்கிறது என்னன்னா, இது ஒரு கோணத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறது. நான் வந்து ஆன்ம சுரூபி, ஆன்மா உண்மையான நான்கிறது நம்ம ஆன்மா தான் அப்படிம்போம். அப்படிதான் எல்லாருமே சொல்றாங்க. வேதங்கள் அப்படிதான் சொல்லுது. வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, நாம் வந்து இப்போ இந்த வாழ்க்கையை வந்து கனவான். இப்போ நம்ம இருக்கிற வாழ்க்கை வந்து கனவு மாதிரி இருக்குது. இந்த கனவு கலைந்த நிலையில தான் நம்ம ஆன்மாங்கிறது நமக்கு தெரியும். நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சிட்டோம்னா இந்த துன்பமெல்லாம் இல்லாமல் போயிடுவோம். இது இப்போ நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு வேதங்கள்லாம் சொல்லுது. அப்புறம் வந்து நாம் வந்து ஆன்மான்னு உணர்றது தான் சரியான நிலை அப்படின்ட்டு எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. ரமண மகரிஷியும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது நீங்கள் ஆன்ம சாட்சாத்காரம் அடையணும் அப்படிங்கிறார். ஆன்ம சாட்சாத்காரம் அடையணும், அதாவது நீ தான் ஆன்மாங்கிறத நீ உணரணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஆன்ம சாட்சாத்காரம் அடையிறதுக்கு என்ன பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அஞ்ஞான நாசமே ஆன்ம சாட்சாத்காரம்னு சொல்லிட்டு ரமண மகரிஷி சொல்கிறாரு. அதாவது முதல்ல என்ன சொன்னார்னா ஆன்ம சாட்சாத்காரம் அடையணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் அஞ்ஞான நாசமே, அது அஞ்ஞானம் வந்து நாசமாகணும் அப்படின்னு ஞானம் அடையணும்னு அர்த்தம். ஞானம் அடைஞ்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து ஆன்மா உணர்றது, ஆன்ம சாட்சாத்காரங்கிறது நீங்கள் ஞானம் பெறுறது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஆன்மாவான்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். ஆனால் ஆன்மான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலை கொண்டு தெரிஞ்சிக்க முடியாது, இந்த மனதை கொண்டு தெரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நம்மகிட்ட இருக்கிறதே இந்த ரெண்டே ரெண்டு கருவி தான். ஒன்று இந்த உடல், இன்னொன்று மனசு. இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எல்லாமே புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டும் உதவாதாமா. இதுக்கு ஆன்மா அறியறதுக்கு எப்படி அப்புறம் ஆன்மா அறியறது? நம்ம இருக்கிறது மனசு ஒன்று, அறிவு ஒன்று தான். எப்படி ஆன்மா அறியறதுன்னு கேட்டோடனே கடைசியாக வந்து ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிக.
அப்படின்னு வேதங்கள் ஆன்மா ஆன்மாவாக தான் இருக்குது, நீ ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிகன்னு சொல்லிடுது. முதல்ல நம்ம ஆன்மானா என்னன்னு தெரியல, நான் ஒன்றும் உணரல, தெரிய படிக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் எப்படி ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை உணர்றது அப்படிங்கும்போது தான் நம்ம ஆன்மாவை அறிகங்கிறதுனால மனதை துறக்கணும். அதுக்காக தான் வேதங்கள் எதுக்காக அப்படி சொல்லுதுன்னா, ஒரு படி ஏறுறோம்னா கீழே இருக்கிற படியில் கால் எடுத்தாதான், கால் எடுக்கணுங்கிறது தான் முக்கியம், அதுக்காக மேலே வைக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி என்னென்னா மனதை துறக்கிறது தான் முக்கியம், மனதிலிருந்து டிட்டாச் ஆகணும். அதுக்காக என்னென்னா நீங்கள் ஆன்மாவை அடை அப்படின்னா மனதை விட்டுருவோம்ல, அதுக்காக சொல்லப்பட்டது தான் இந்த விஷயமே தவிர உண்மையில வந்து ஆன்மாவை அனுபவ ரீதியாக நம்மளால் உணரவே முடியாது. ஏன்னா எல்லா அனுபவத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது இந்த ஆன்மா தான். ஆதாரத்தை போய் நம்ம அடைய முடியாது. அப்படி நீங்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், காரத்தை சாப்பிட்றோம், நாக்கு காரத்தை காட்டுது. இனிப்பு சாப்பிட்டா இனிப்பை காட்டுது. உண்மையில நம்ம வந்து இந்த காரத்தையோ இனிப்பையோ நம்ம உணரல, நாக்கு அடையக்கூடிய தன்மாற்றத்தை தான் நம்ம உணர்றோம். உங்களுக்கு புரியுது அதை நான் சொல்றது? நம்ம இனிப்பு சாப்பிட்றோங்கிறோம், ஆக்சுவலாக என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இனிப்புனால நாக்கு அடைந்த தன்மாற்றத்தை தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். டைரக்டாக இனிப்பு நம்ம ஃபீல் பண்ணலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீ ஒரு சாக்லேட் சாப்பிட்டு நாக்கினோட யூனிட் வந்து 10 ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. ஒரு டீ சாப்பிட்றீங்க, டீ 8 தான் இருக்குதுன்னு வச்சுங்க, டீயில் சர்க்கரை இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம இந்த 2 மைனஸ் ஆயிடுச்சு, அது தெரியாது. டீ வந்து 11 இருந்துச்சுன்னா அது 1 நமக்கு தெரியும். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் ஒரு சாக்லேட் சாப்பிட்றீங்க, 0 இருந்த நாக்கு 10 யூனிட் வந்துருச்சு. இப்போ போய் நீங்கள் வந்து 11 சாப்பிட்டீங்கன்னா 1 ஃபீல் பண்ணலாம், 8 சாப்பிட்டீங்கன்னா தெரியாது, 0 தான் இருக்கும். அதனால் நம்ம எதை உணர்ந்தாலுமே நம்ம வந்து கம்பேர் பண்ணி தான் உணர்றோம், நம்ம அடையக்கூடிய மாற்றத்தை தான் உணர்றோம். இப்போ நம்ம நாக்கை தான் உணர்றோம். அது மாதிரி நீங்கள் எவ்வளவோ அனுபவங்கள் வந்தால் கூட இது எல்லாமே ஆன்மா அடையிற ஆன்மாவுடைய வெளிப்பாட்டை தான் உணர்றோமே தவிர நம்ம அதை உணரல. நம்ம எத்தனையோ அனுபவம் வருதுன்னு சொல்கிறோம்ல, எல்லா அனுபவமுமே ஆன்மா அனுபவம் தான். நம்ம தனியாக ஆன்மாவை தனியாக அனுபவமாக பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. கடலில் தண்ணி இருக்குது, தண்ணி தான் நம்பி இருக்கு. ஆனால் அலையை ரசிக்கிறோம். அலை வேற தண்ணி வேறையா? அந்த அலை என்ன பண்ணுது? தண்ணியை தேடுது. அது தீர்வு கிடைக்குமா? நாம் அலை தான். நம்ம வரக்கூடிய எல்லா அனுபவமும் அலை மாதிரி. நம்ம ஆன்மாவை அறியணும்னு அலையை வச்சு தேடிட்டு இருக்கிறோம். நம்ம அடங்குனாவே போதும். நாம் சும்மா இருந்தாவே நம்ம இருக்கிற நிலை தான், அதுதான் ஆன்ம நிலை. அலை அடங்குச்சுன்னா என்ன ஆகும்? அதுவே தனியாக மாறிடுது இல்லை. அது மாதிரி நம்ம எழுச்சி பெற்ற நிலையில் எல்லா அனுபவத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். எல்லா அனுபவத்தையும் புறக்கணித்த நிலையில, எல்லா அனுபவத்தையும் ஏற்றுக்கொண்ட நிலையில நாம் இருக்கிறது தான் ஆன்ம அனுபவம். அதுதான் ஆன்ம அனுபவங்கிறது. அதுதான்.
இதை வந்து நம்ம அனுபவமாக தேடணும்னா அது கிடைக்காது. சரி, அப்போ இந்த நான் யாருன்னு கேட்கறது யார் கேட்குறா? ஆன்மாட்ட ஒரு கேள்வியே கிடையாது. ஆன்மா எப்பயுமே நான் யாருன்னு கேட்கவே இல்லை. இந்த மனசு தான் கேள்வி கேட்குது. நான் யாருன்னு கேள்வி கேட்கறது நம்ம மனசு தான். நான் யார், எனக்கு ஏன் அந்த கஷ்டம் வருது, நான் எனக்கு மட்டும் நான் கஷ்டப்படுறேன், நான் எங்கிருந்து வந்தேன், இந்த கேள்வி கேட்கறது எல்லாமே என்னங்க, இந்த மனசு தான். மனசில் வரக்கூடிய எண்ணங்கள் தான் கேள்வி கேட்கிறத தவிர வேற எதுவுமே கேள்வி கேட்கல. இப்போ மன ரீதியாக நான் யாருன்னு நான் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ எனி டைம் நம்ம ஏதோ ஒரு அனுபவத்தில் தான் இருக்கோம். அனுபவம் இல்லாத நேரம் எதாவது இருக்கா? நம்ம அனுபவம் இல்லாமல் அமைதியாக இருந்தால் கூட அமைதிங்கிற ஒரு அனுபவத்தில் தான் இருக்கோம். அனுபவம் இருந்தால் தான் நாமளே அடையாளப்படுத்தப்படுறோம். அனுபவம் இல்லைன்னா நமக்கே அடையாளமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. எந்த சூழ்நிலையிலுமே இது ஒரு அனுபவம் இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நாம இருக்கிறது நமக்கு தெரியாது. நம்ம அனுபவம் வந்தாலும் நம்ம இருக்கிறது தெரியும். இப்போ அனுபவம் இல்லாமல் நம்மளை பார்க்கணும்னு நினைக்கிறது சாத்தியமே இல்லை. ஓகேங்களா? அப்போ இது எதுக்கு உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா, நாம் வந்து நான் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டால் நம்மளால் சொல்ல முடியுதா? உங்களை பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்கள் பேரை சொல்லுவீங்க. அது உங்கள் பேருங்க, நீங்கள் யாருன்னு கேட்குறேன். உங்கள் ஊரை சொல்லுவீங்க, அது உங்கள் ஊருங்க, நீங்கள் யாருன்னு கேட்குறேன். கடைசி கட்டமாக நான் மனிதன்பீங்க. மனிதனுங்கிறது உங்கள் உயிரினத்தினுடைய பேர், நீங்கள் யாருன்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, எந்த பதிலுமே நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன், என் பையன் என்னை பார்த்துட்டு அப்பான்னு என்னை கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்க, நான் என்ன ஆகிடுவேன்? நான் அவன் என் பையனை பார்த்துட்டு நான் வந்து என் பையனை பார்க்குறப்ப நான் அப்பா ஆகிடுவேன். அப்பாங்கிற ஃபீலிங் எனக்கு வந்துடும். பையனை பார்க்கும்போது நான் அப்படி திரும்பி பார்க்குறேன், எங்கள் அப்பாவை நான் பார்க்குறேன். பார்த்தோன்னா என்ன ஆகிடுவேன்? என்ன அறியாமலே என்ன ஆகிடுவேன்? நான் பையன் ஆகிடுவேன். எனக்கு என்ன அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவத்துக்கு தகுந்த அனுபவிப்புனா உள்ள மாறிக்கிட்டே இருக்கேன். இது கரெக்டுங்களா? புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம கேம்புக்கு வந்த நண்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு சக நண்பனாக மாறிட்டேன். நான் வந்து என் ஆஃபீஸ் போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஆஃபீஸ் போனோடனே என்னுடைய ஸ்டாஃப்லாம் பார்க்கும்போது நான் ஒரு எம்டி ஆகிட்டேன். ஓகேங்களா? நான் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது சக பயணியாக மாறிட்டேன். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, என்ன அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவத்துக்கு தகுந்த மாதிரியான அனுபவிப்புனா நான் ஃபீல் பண்ணுறேன். இது உங்களுக்கு புரியுதா அந்த இடத்துல? இன்னொரு உதாரணம் சொல்கிறேனே. இது என்னுடைய பேனா. இந்த பேனாவை நான் பார்க்கும்போது இந்த பேனா என்னை பொறுத்தவரை என்ன, என்னுடைய பேனா. நான் யாரு? இந்த பேனாவை உடையவன் அப்படி சொல்லலாம்ல. என்ன நான் எப்படி பார்ப்பேன்? இந்த பேனாவை உடையவன், பேனாவுக்கு சொந்தக்காரன். இது என்னுடைய பேனா. இப்போ வெளியே போனால் என் கார் இருக்குது, நான் காரை பார்க்குறேன். இது என்னுடைய கார் நான் பார்க்கும்போது நான் யார் ஆகிட்டேன்? காரை உடையவனாக ஆயிட்டேனா? அது பார்க்கப்படும் பொருள், நான் பார்ப்பவன். நான் உங்களை ஒரு மரத்தை பார்க்குறோம் அப்படின்னா மரம் பார்க்கப்படும் பொருள், நான் யாரும் மரத்தை பார்ப்பவனாக மாறிட்டேன். ஸோ நமக்கு எந்த அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவத்துக்கு தகுந்த அனுபவிப்புன்னு வந்துட்டே இருக்கிறான். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
இந்த பேனா என்கிட்ட இருக்கிறதுனால நான் பேனாவே உடையவனா இருக்கிறேன்னா, இல்லை நான் பேனாவே உடையவனா இருக்கிறதுனால இந்த பேனா என்கிட்ட இருக்கா? எப்படிங்க? பேனா இருக்கிறதுனால தான் நான் பேனா உடையவனா இருக்கேன், கரெக்டுங்களா? நான் என் பையனை பார்க்கும்போது பையன் இருக்கிறதுனால தான் நான் அப்பாவானேன். நான் அப்பாவை பார்க்கும்போது அப்பாவை பார்க்கறதுனால தான் நான் என்ன ஆயிட்டேன், நான் பையன் ஆயிட்டேன், கரெக்டுங்களா? எனக்கு என்ன அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவம் சார்ந்த அனுபவிப்புனா நான் மாறிக்கிட்டே இருக்கேன். புரியுதுல உங்களுக்கு?
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.